அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று தேதி பார்த்தீங்கன்னா பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று பிறந்த அனைவருக்கும் திருமணம் நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாருமே இறைவனோட அருளால் நல்லபடியாகவும் கிரகத்தோட அனுகிரகத்தால் நல்லாவும் இருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். அதே மாதிரி வர ஜூலை இருபத்தைந்து வரைக்கும் எந்த ஒரு பெரிய மாற்றத்தையும் எதிர்பார்க்காதீங்க. அதுக்கு பிறகு சில ராசிகளுக்கு நல்ல ஒரு பலன் தரக்கூடிய காலமாக தான் இருக்குது. அது என்னன்னு அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட நண்பர்களுக்கு இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். நிறைய வியூஸ் வர வர புதுசாக ஏதாவது யோசிக்கவும் புதுசாக செய்யவும் விருப்பம் இருக்குது. அதே மாதிரி இந்த இப் இந்த ப பதிவில் பார்த்தீங்கன்னா மேஷ ராசியிலேருந்து கன்னி ராசி வரைக்கும், அடுத்த பதிவு துலாம் ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் இருக்குது. இதில் உங்கள் ராசி என்ன பலன்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது. தேதி பார்த்தீங்கன்னா பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் முப்பத்தி ரெண்டாம் தேதி. அதாவது கடைசி ஆனி மாதத்தோட கடைசி நாள், சுபமுகூர்த்த நாள், சுப காரியங்களை செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. கிழமை பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா இரவு ஒன்பது ஒரு மணி ஒன்று வரைக்கும் சஷ்டி திதி இருக்குது. அதுக்கு பிறகு சப்தமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் காலையில் ஐந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க சஷ்டியும் உத்திரட்டாதி நட்சத்திரமும் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா அமிர்த யோகமும் சித்த யோகமும் இருக்குது. சூரிய உதயம் காலையில் ஐந்து ஐம்பதுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தொம்பதுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் பகல் பன்னெண்டு பதினைந்துலேருந்து ஒன்று ஐம்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலை ஏழு இருபத்தி ஆறுலேருந்து ஒன்பது ரெண்டு வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் பத்து முப்பத்தெட்டுலேருந்து பன்னெண்டு பதினைந்து வரைக்கும் இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நல்ல ஒரு சுப காரியங்கள் செய்யறதுக்கு குறிப்பாக சொல்லணும்னா திருமணம், மஞ்சள் நீரேட்டு விழா, சீமந்தம், பூ முடிக்க, பெயர் வைக்க, ஆலயம் கோபுரம் கட்ட துவங்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் சஷ்டி திதிலையும் நல்ல ஒரு சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் பார்த்தோம்னா மேஷ ராசிக்கு நிறைவு, ரிஷப ராசிக்கு அன்பு, மிதுன ராசிக்கு அமைதி, கடக ராசிக்கு லாபம், சிம்ம ராசிக்கு நலம், கன்னி ராசிக்கு ஜெயம், துலாம் ராசிக்கு மறதி, விருச்சிக ராசிக்கு பகை, தனுஷ் ராசிக்கு சாந்தம், மகர ராசிக்கு ஆசை, கும்ப ராசிக்கு வரவு, மீன ராசிக்கு கஷ்டம். இது ஒற்றை வார்த்தை ராசி பலன். இது ஒரு சிலருக்கு பொருந்தும், ஒரு சிலருக்கு பொருந்தாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரச்சனை இல்லை, நாளை அமைதியாக கொண்டு போகலாம், பாதிப்பு இல்லாமல் கொண்டு போகிறது. துலாம் ராசிக்கு விரிவான ராசி பலன் பார்க்குறோம். உங்கள் ராசியிலிருந்து ஐந்தாம் இடத்துல ராகுவும் ஆறாம் இடத்துல சந்திரனும் சனியும் இருக்காங்க.
எட்டாம் இடத்துல சுக்கிரன், ஒன்பதாம் இடத்துல சூரியனும் குருவும் இருக்கிறதும், பத்தாம் இடத்துல புதன் இருக்கிறது, பதினோராம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கிறது. நல்ல ஒரு அமைப்பாக தான் இருக்குது. நாளை நாள் முழுக்க கொஞ்சம் உற்சாகமும் மனசுக்கு நிறைவும் ஒரு சந்தோஷமும், எங்கேருந்து தான் சுறுசுறுப்பு வந்ததுன்னு தெரியாது. முழுக்க முழுக்க இன்றைக்கி நாள் உங்களுக்கு வேகமாகவும் விவேகமாகவும் ஓக போகத்தான் வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஒரு ஆற்றலும் திடமும் உங்ககிட்ட நிறையவே இருக்குது. சிந்திக்கிற யோசனைகள் நிறைய வித்தியாசமான விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களுக்கு உங்களை புதுசாக பார்க்குற மாதிரி இருக்கும். நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே பயனுள்ள வகையில் அமைகிற மாதிரி இருக்குது. நாளை பொறுத்த அளவுக்கும் நீங்கள் நல்ல வகையில் பயன்படுத்திக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். நல்ல பல சௌகரியங்கள், அதாவது வெளியில் போகிறது, ஜாலியாக இருக்கிறது, நண்பர்களோடையும் சரி குடும்பத்தோடவும் சரி மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுகவாசியான வாழ்க்கை, மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான பலன்கள். குறிப்பாக சொல்லணும்னா சுபகாரிய முயற்சிகள்லையும் சரி, வேலை தொழிலை பொறுத்தளவுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. நினச்ச விருப்பங்கள், நீண்ட நாள் ஆசைகள் ஈஸியாக நிறைவேறும். நாளை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வடிவமைக்கிறது உங்கள் கையில் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் செய்கிற வேலையில் நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட தனித்திறமையை வெளிப்படுத்தி அதுக்குரிய அங்கீகாரத்தை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பேரும் பாராட்டும் நிறையவே இருக்குது. செய்கிற வேலைகளுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு இன்றைக்கி நீங்கள் செய்கிற வேலை நல்ல ஒரு சாதகமான ப உதவியாக இருக்குது. நாளை வந்து தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நல்ல ஒரு தொடர்பு, பேச்சில் இனிமை, நல்ல ஒரு மகிழ்ச்சியாக வச்சுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அனுநியமும் இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தோட வெளியில் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நாள். நாளை வந்து சுமூகமாக கொண்டு போக வாழ்த்துக்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு பணம் இருக்குது. இருந்தாலும் சில செலவுகள் எதிர்பாராத சுப செலவுகள் வரனால சின்னதாக கடன் வாங்கி நீங்கள் நாளை சமாளிக்கலாம். இருந்தாலும் சேமிப்பு உயர்றதுல எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. தேவைக்காக கடன் வந்த அப்புறம் திருப்பி கொடுக்கறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பண விஷயத்தில் நல்ல ஒரு திட்டமிட்டு சேமிக்கிறது நல்லது. குறிப்பாக சின்ன சின்ன முதலீடு செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உற்சாகமும் மகிழ்ச்சியும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான், மகிழ்ச்சியான நாளாக தான் துலாம் ராசிக்கு இருக்குது. நாளை சிறப்பாக பயன்படுத்திக்கிறது கையில் இருக்குது. நல்ல ஒரு முடிவு எடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக தான் இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். ஒரு பொறுப்பு, ஒரு அதாவது குடும்பத்துக்குள்ள தேவையான ஒரு சில விஷயங்களை செய்கிற மாதிரி இருக்குது. பெருசாக சாதகமான பலன்லாம் எதிர்பார்க்காதீங்க. நாளை வந்து போகிறது போகிற போக்கில் கொண்டு போகிறது நல்லது. குறிப்பாக நாலாம் இடத்துல ராகுவும், ஐந்தாம் இடத்துல சனியும் சந்திரனும், ஆறு ஏழாம் இடத்துல சுக்கிரனும், எட்டாம் இடத்துல சூரியனும் குருவும், ஒன்பதாம் இடத்துல புதனும், பத்தாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் என்னவோ நடுக்காட்டில் விட்டா மாதிரி ஒரு சில மனநிலை இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் நாளை முழுக்க எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காதீங்க. யதார்த்தமான அணுகுமுறை தேவையாக இருக்குது. கவனமாக நிதானமாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. சில பதட்டங்களும் சில குழப்பங்களும் இருக்க தான் செய்து. பொறுப்புகள் காரணமாக நல்ல ஒரு அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. உங்களோட சுயமுயற்சி, அடுத்தவங்களை நம்பாதீங்க. உங்களோட சுயமுயற்சி மூலிமா நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி உறவினர்கள் வருகையால் குடும்பத்துக்குள்ளே மகிழ்ச்சியும் இருக்குது, பிரச்சனைகளும் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். செலவுகளும் அதிகமாகிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளை கொஞ்சம் தடை இருக்கும். அதுக்கு பின்னாடி கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு வீட்டில் இருக்கிறவங்க குடும்பத்தாரை அனுசரித்து போகிறது நல்லது. வெளியிலையும் சரி, அடுத்தவங்க கிட்ட நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கு எங்கேயாவது ஜாலியாக வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா நல்லதாக இருக்கும். நாள் வந்து உங்களுடைய நாள், நீங்கள் தான் பாதுகாப்பாக கொண்டு போகணுமே தவிர அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு காரியமும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகள் பொறுத்தளவுக்கு அதிகமாக இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் மேம்போக்காக செய்யாதீங்க. ப்ரொஃபஷ்னலாக இன்றைக்கி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, உங்களோட மனசில் இருக்கிற பதட்டமும் குழப்பமும் வேலையில் எதிரொலிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. அதனால் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது அதுக்கு உண்டான பிரச்சனைகளையும் சந்திக்கிற மாதிரி இருக்கும். கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட திருப்தி இல்லாத ஒரு மனநிலை, ஏதோ ஒரு வார்த்தை, ஏதோ ஒரு விஷயங்கள் பேசும்போது ரெண்டு பேருக்குள்ளே தகவல் தொ தொடர்பில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதை வாக்குவாதமாக விவாதமாக தொடராமல் அப்படியே கட் ஷார்ட் பண்ணிட்டு வெளியில் வர்றது நல்லதாக இருக்கும். கவலையை அளிக்காமல் மனசை வருத்திக்காமல் நாளை நிதானமாக கொண்டு போனீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போக வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு கிடைக்காது. அதை கடன் வாங்கி தான் இன்றைக்கி நாளை சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். இருக்கிற பணம் சேமித்து வச்சுருந்தீங்கன்னா அதை வச்சு சின்னதாக யூஸ் பண்ணிக்கிறதுல தப்பே கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் இருக்கிறது, குழப்பம் இருக்கிறது, உடல் வலி கால் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அமைதியாக இருக்கிறது, பொறுமையாக இருக்கிறது நாளில் நல்லதாக இருக்கும். நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. நிதானமும் பொறுமையும் இருந்தால் நாள் உங்களுக்கு சாதகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு எப்படி அதாவது காலையில்.
இருந்து ஏதோ ஒரு மனசுக்குள்ள தேவையில்லாத இனம் புரியாத பயம் அப்படிங்கிற மாதிரி, அதாவது இன்செக்யூர்ட் ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்கு. ஏதோ தவறான விஷயங்கள் நடக்கிற மாதிரி நெகட்டிவ் எண்ணங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கு. அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நாளை வந்து உற்சாகமாக நல்ல ஒரு ஆட்டிடியூடோட கொண்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களால் முடியுன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் நாள் நம்பிக்கையாக உங்களுக்கு போக வாய்ப்பு இருக்குது. உறுதியும் தன்னம்பிக்கையும் தேவை. உங்களை நீங்களே உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. மனசில் பதட்டமும் குழப்பங்களும் இருக்கிறதுனால எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. உங்களோட ராசிக்கு கிர ராகு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருக்காரு. சந்திரனும் சனியும் பகவானும் நான்காம் இடத்துல, ஆறாம் இடத்துல சுக்கிரனும், ஏழாம் இடத்துல சூரியனும் குருவும் இருக்காங்க. எட்டாம் இடத்துல புதன் இருக்கிறது. ஒன்பதாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்காங்க. பெற்றோர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். துணை வழியில் ஏதாவது சின்ன ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் வருகையால் குடும்பத்துக்குள்ள குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. யார்கிட்ட பேசும்போது என்ன பேசுகிறோம், எதுக்கு பேசுகிறோன்னு யோசித்து பேச வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்காகவும் உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. செய்கிற செயல்கள் காரியங்களில் எல்லாமே கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா தப்பு நடந்த அப்புறம் அதை திருத்த முடியாது. அதனால் முன்கூட்டியே கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வார்த்தைகளில் நிதானமும் பொறுமையும் அவசியமாக தேவைப்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்த அளவுக்கு வேலைகளை செய்யும் போது தேவையில்லாத ஏமாற்றங்களையும் தடைகளையும் சந்திக்கிற மாதிரி இருக்குது. போராட்டங்கள் கொஞ்சம் நிறைய நிறைய தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களே உங்களுக்கு எதிராக இருக்கிற மாதிரி இருக்கும். பேசும்போது அதே மாதிரி வார்த்தைகளில் யார் கூடயும் தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ பண்ணிக்காமல் உங்களோட வேலைகளை மட்டும் நீங்களே கண்ணும் கருத்துமாக முன்னுரிமைப்படுத்தி தக்க நேரத்தில் முடிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு வேலையும் சரி ப்ரையாரிட்டைஸ் பண்ணி திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அமைதி இல்லாத மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரையும் ம சில புரிதல் இல்லாத ஒரு காரணம். எந்த ஒரு சூழ்நிலையும் ஈஸியாக எடுத்துகிட்டு போங்க. தேவையில்லாமல் வாக்குவாதங்களோ விவாதங்களோ பண்ணாமல் இருக்கிறது நல்லது. நட்பாக நடந்துக்கிட்டிங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போக வாய்ப்புண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் கம்மியாக இருக்குது, விரயமாகிற மாதிரி இருக்குது, பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா தப்பிச்சிங்க. இல்லைன்னா பணத்தை க கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளுக்கு தள்ளப்பட வாய்ப்புகள் இருக்குது. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, பிரச்சனையில் சிக்காமல் நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கும் சரி அம்மாவோட ஆரோக்கியத்திலையும் சின்ன பிரச்சனைகள் இருக்குது. அதுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. மனசை பொறுமையாக நிதானமாக வச்சுக்க கோயிலுக்கு போங்க, தியானம் பண்ணுங்கள், அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு உற்சாகமான நாள். நீங்கள் பேசுகிற பேச்சே இன்னைக்கு உங்களுக்கு நாளை சாதகமாக்கிக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டாம் இடத்துல ராகு, மூன்றாம் இடத்துல சந்திரனும் சனியும், ஐ ஐந்தாம் இடத்துல சுக்கிரனும், ஆறாம் இடத்துல சூரியனும் குருவும், ஏழாம் இடத்துல புதனும், எட்டாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கிறது நல்ல ஒரு சாதகமான பலன் தர மாதிரி இருக்குது. நெகட்டிவ்கள் இருந்தாலும் அதுக்கு எல்லாம் சமாளிக்கக்கூடிய பக்குவமும் தைரியமும் உங்ககிட்ட நிறையவே இருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீண்ட நாள் ஆசைகள், நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்களை முடிக்கிறதுக்கு இந்த நாளை பிளான் பண்ணிக்கிறது நல்லது. இது நல்லாவே உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு இந்த நாள் உங்களுக்கு ரொம்பவே உறுதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நாள் முழுக்க உங்களோட அமைதியும் பொறுமையும் எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு சாதகமாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கிறனால முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். குடும்பத்தில் சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கு. பெற்றோராக இருக்கட்டும், கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அங்கீகாரமும் பேரும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையில் உறவினர்கள் வருகை குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சுபகாரிய முயற்சிகளையும் நல்ல ஒரு பலன் தர நாளாக தான் இருக்குது. செய்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமான பலன்களை தரும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மகர ராசியை பொறுத்தளவுக்கு நாள் உங்களுடையதுன்ற மாதிரி கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகள் நேரத்துக்கு முடிப்பீங்க. உங்களோட மேலதிகாரிகள் கிட்ட இருந்து நல்ல ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வே நீங்கள் செய்கிற வேலைகளில் தரமான பணிகளை த தந்து நல்ல ஒரு பேரும் பாராட்டும் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பாதிப்பில்லாத நாள், கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நாள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. செய்கிற வேலைகளுக்கும் எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கும் இந்த நாள் வந்து உறுதுணையாக இருக்கும். முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கிற நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட மகிழ்ச்சியாக பேசுவீங்க. உங்களோட வார்த்தைகளில் இனிமை இருக்குது. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து விசேஷங்களில் விருதுங்களில் கலந்துக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அந்யுன்யமும் புரிதலும் அதிகமாகிறதுக்கும் ரெண்டு பேருக்குள்ள இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. நாளை சாதகமாக பயன்படுத்திக்கிங்க. எதிர்காலத்தில் குடும்பத்தோட பசங்களோட வளர்ச்சிக்காக முக்கிய முடிவுகள் எடுக்கிறதும் முக்கிய காரியங்கள் செய்யறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை பாதுகாப்பாகவே இருக்குது. கையில் இருக்கிற பணமே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். செலவுகளும் பயனுள்ள செலவுகள், பாதிப்புகள் இல்லாத நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதிக அளவில் கையில் இருக்கிற பணத்தை சேமிக்கிறது நல்லது. எதிர்காலத்துக்கு உண்டான சிறிய முதலீடில் முதலீடு செஞ்சு சேமிச்சிங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆரோக்கியம் எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு நாளாக இருக்குது. சிறப்பான நாள். செய்கைகள் எல்லாமே சாதகமாக இருக்குது. செயல்கள் எல்லாமே பலனை தரும். முன்னேற்றத்துக்கு உண்டான நாளாக தான் இந்த நாளை நீங்கள் பயன்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. கவலையே இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு வந்து நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஏன்னா நிறைய கலவையான விஷயங்கள் இருக்குது, பொறுப்புகள் இருக்குது, பசங்களால் பிரச்சனைகள் இருக்குது. உங்களுக்கு ராசியில் ராகு இருக்கிறதுனால ஏகப்பட்ட தேவையில்லாத எண்ணங்கள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் ஒதுக்கி வைக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டாம் இடத்துல சந்திரனும் சனி பகவானும் இருக்கிறது. பேச்சில் ரொம்பவே கவனம். நாலாம் இடத்துல சனி பகவான், ஐந்தாம் இடத்துல சூரியனும் குருவும், ஆறாம் இடத்துல புதன், ஏழாம் இடத்துல செவ்வாயும் கேதும். இது கிரகங்களை பார்க்கும்போது ஒரு மாதிரி உங்களுக்கு பயமும் மனசுக்குள்ள பதட்டமும் தேவையில்லாத எண்ணங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் தவிர்க்க வேண்டியது அவசியம். வீட்டுக்குள்ள தேவையில்லாத சச்சரவெல்லாம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. நாளை வந்து சீராக கொண்டு போகிறதுக்கும் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் கொண்டு போகிறதுக்கும் முயற்சி செய்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலர் இந்த நாளை வந்து உங்களோட முன்னேற்றத்துக்காக பயன்படுத்திக்கலாம். தெளிவான சிந்தனைகள் இருந்ததுன்னா உங்களோட செயல்களில் நல்ல ஒரு தெளிவாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குழப்பங்கள் இருந்ததுன்னா அப்படியே நாள் போகிற போக்கில் போகட்டும்னு விட்டுட்டு போய்கிட்டே இருங்க. எந்த ஒரு பிரச்சனையிலையும் சிக்காமல் புத்திசாலித்தனமாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை உங்களோட திறமைகளை நிரூபிக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். கொஞ்சம் சிறந்த அங்கீகாரம் பெறலைனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நாள் உங்களோட இது, நான் என்னோட கடமையை செய்யணும்னு செஞ்சிங்கன்னா நல்லது. பலனை எதிர்பார்க்காம நாளை கொண்டு போனீங்கன்னா நாள் கொஞ்சம் சாதகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை பொறுமையாகவும் நிதானமாகவும் வேலைகளில் திட்டமிட்டு தவறு இல்லாமல் செ கவனமாக செஞ்சிங்கனாலே போதும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத நாளாக தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட உறவு முறையில் கொஞ்சம் ஆர்வம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு பழைய குடும்ப பிரச்சனையெல்லாம் இன்றைக்கி எடுத்துட்டு பிரச்சனையை கிளறாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். முடிஞ்சால் இன்றைக்கி துணைக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சிங்கன்னா அவங்களும் கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க. உங்களை பற்றியும் புரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். உங்களோட பிரச்சனைகளை அவங்க கிட்ட தெளிவாக எடுத்து சொல்லுங்கள். புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏதோ ஏனோ தானோன்னு சொல்லிட்டு பிரச்சனையை பெருசாக்காமல் அவங்களுக்கு தெளிவாக்கிட்டு நாளை சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு இருக்குது. இருந்தாலும் பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்குது. தேவையில்லாத செலவுகள்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா நல்லது. ஒரு சிலருக்கு கொஞ்சம் நல்ல ஒரு வருமானம் இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் கையில் இருக்கிற பணத்தை கவனமாக கையாளுங்க. எந்த ஒரு விரயமோ நஷ்டமோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. தொலைக்காமல் பார்த்துக்கிறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மனசில் கொஞ்சம் இனம் புரியாத உணர்வுகள் இருக்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கியத்தில் பதட்டத்தினால கொஞ்சம் முதுகு வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நேரத்துக்கு ஓய்வெடுங்க. நல்ல ஒரு தூக்கம் தூங்குங்க. நாளை ரிலாக்ஸாக கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அடுத்த ராசி கடைசி ராசினா மீன ராசி. உங்களுக்கு சந்த தெளிவும் இருக்கும், கலக்கமும் இருக்குது. இது வந்து பெரிய பாதிப்புகள்லாம் கிடையாது. புத்திசாலித்தனம் தான் இன்றைக்கி உங்ககிட்ட வேலை செய்கிற மாதிரி இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிங்க. செய்யலாமா வேணாமான்னு செய்ய முடிவெடுத்துட்டு அதுக்கப்புறம் செய்கிறது நல்லது. உங்களோட ராசியில் சந்திரனும் சனியும் இருக்காங்க. மூன்றாம் இடத்துல சுக்கிரன், நான்காம் இடத்துல சூரியனும் குருவும், ஐந்தாம் இடத்துல புதன், ஆறாம் இடத்துல செவ்வாயும் கேதும், பன்னெண்டாம் இடத்துல ராகுவும் இருக்காங்க. தேவையில்லாத வீண் விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் செய்கிற செயல்களில் சுமூகமாக நடந்து செய்கிறதுக்காக கூட இருக்கிறவங்கள, சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்லது. குடும்பத்துக்குள்ளே எந்த ஒரு வாக்குவாதமும் விவாதமும் பண்ணாதீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் விட்டு கொடுத்துட்டு நாளைக்கு பார்த்துக்கலான்னு போய்கிட்டே இருங்க. உங்களோட நம்பிக்கை இழக்கவே கூடாத ஒரு நாளாக இருக்குது. நம்பிக்கை இழந்தீங்கன்னா அது ரொம்பவே உங்களுக்கு பாதிக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட நாளில் தன்னம்பிக்கையும் உறுதியும் வளர்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட செயல்களில் உங்ககிட்ட இருக்கிற உறுதினால் வெற்றி பெற முடியும். கண்டிப்பாக இந்த நாள் உங்களோடது அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் ஒதுக்கி வைக்காமல் உங்களோட நாளை பயனுள்ள வகையில் பயன்படுத்தினீங்கன்னா ஆதாயமும் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கவலைப்பட்டுக்கிட்டு இனிமேல் செய்ய வேண்டாம் அப்படின்னு தூக்கி ஓரம் போட்டுறாதீங்க. அது ரொம்பவே பிரச்சனையாக்குற மாதிரி இருக்கும். அதனால் இன்னியோட வேலைகளை இன்றைக்கே ப பார்த்து முடிச்சிறது, செஞ்சு முடிச்சிறது நல்லது. அதே மாதிரி மேலதிகாரிகள் கிட்டவும் கூட வேலை செய்கிறவங்கக்கிட்டவும் கொஞ்சம் பார்த்து பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. வார்த்தைகளால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு விஷயமும் இருந்தாலும் பொறுமையாக நிதானமாக யோசிங்க. சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்து சமயோஜித புத்தி பயன்படுத்தி நாளை வந்து உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட கருத்து வேறுபாடு இருக்கிற மாதிரி இருக்குது. திருப்தி இல்லாத ஒரு மனநிலை ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்குது. உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து போகிறதும், சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறதும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சீரியஸாக எடுக்காமல் லேசாக நேஷ் நாளை வந்து கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணம் வரவு கம்மி, ஆனால் செலவுகள் எங்கேயோ போகிற மாதிரி இருக்குது. பணத்தை கொஞ்சம் நிர்வகிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. சேமிக்கிறதுனாலும் பரவாயில்ல, வீண் விரயம் பண்ணாதீங்க. என்ன என்ன செலவுகள்னு பட்டியலிட்டு அதில் தேவையான செலவுகளை செய்யுங்க. அத்தியா அனாவசிய செலவையோ தேவையில்லாத செலவுகளையோ தவிர்க்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் உணர்ச்சி வசப்படமும் கோவப்படுறதுக்கும் நாள் இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருக்குது. அமைதியாக பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கன்னா பெரிய அளவுக்குள்ள பிரச்சனை இருக்காது. நிதானமும் பொறுமையும் இன்றைக்கி உங்களுக்கு அவசியமாக தேவை இருக்குது. மற்றபடி பாதிப்புகள் இல்லை.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த பதிவில் ராசி பலன் போட்டிருக்கு, ஆறு ராசிக்கு போட்டிருக்கு. முன்னொரு பதிவில் ஆறு ராசி போட்டிருக்கு. உங்களோட ராசி எந்த பதிவில் இருக்குன்னு எந்த பார்த்து நீங்களே பார்த்துக்குங்க. ஒரு ஆறு ஆறு ராசி தான் தனித்தனியாக போட்டிருக்கு. இந்த வீடியோவை உங்களோட நண்பர்களுக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போடுங்க.
அடுத்து லைவ் வர்றதுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்குது. எப்போ லைவ் வரலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்குண்டான பலன்களை சொல்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். எனக்கு வந்து பொது பலனை விட சுயஜாதக பலன் தான் எனக்கு ரொம்பவே நல்லதாக பலன் உள்ளதாக இருக்கும். உங்களோட எதிர்காலத்தை மாற்றி அமைக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயும் தேவை. அதனால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்கன்னா நிறைய விஷயங்கள் புதுசாக செய்யறதுக்கு உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.